நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது அல்லாவும் கணக்கும். இந்த கணக்குக்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும் அப்படி என்றுதான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கணக்கை குறித்து சொல்லும் பொழுது எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் அப்படிங்கிறாங்க. எண்ணும் எழுத்தும், எண்ணு எவ்வளவு முக்கியம்ங்கிறத ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த எண்கள் குறித்து தான் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, திருக்குரான்ல சொல்லப்பட்டிருக்கு, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. திருக்குரான்ல அல்லாஹ் சொல்றான், தன்னுடைய அர்சை 8 பேர் சுமப்பார்கள்னு சொல்லி, நரகத்தின் காவலர்கள் 19 பேர் இருப்பாங்கன்னு சொல்லுதாரு. 6 நாளில் உலகத்தை படைத்தேன் என்று சொல்றார். அப்படி இறைவன் சொல்றான், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கணக்கீடுதல் படிதான் எல்லாத்தையும் அல்லாஹ் கணக்கோடு படைத்துள்ளான், கணக்கிட்டே படைத்துள்ளான் என்று திருமறை குரான்ல அல்லாஹ்வே சொல்றான். அப்ப அந்த கணக்கீடுகளை நாம் புரிந்து கொண்டால் இறைவனின் வெளிப்பாடுகளை தெரிந்து கொள்ள முடியும். இறைவனுக்கு நம்ம விளக்கம் கொடுக்க முடியாது, ஆனால் இறைவனின் வெளிப்பாடுகளை நாம் இந்த கணக்கீடுகளை வைத்து புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்தவ மதமும் எண்ணாகமம் என்று ஒரு கணக்கீடுதலுக்கு ஒரு ஆகமத்தையே வைத்திருக்கிறது. எண்ணாகமம், எண்களை பிரித்து இந்த வருஷங்கள் இந்த மாதங்கள் எல்லாமே ஒரு கணக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் பேசும்போதே பேச்சு வழக்கு சொல்லலாம், எல்லாமே ஒரு கணக்கு தாப்பான்னு. இந்த உலகத்தில் இருப்பது அனைத்துமே ஒரு கணக்கில் தான் இயங்குது. எல்லாமே கால சக்கரம் என்று சொல்றதே ஒரு கணக்கீடுதலின் அடிப்படையில் தான் இத்தனை வருடங்களின் இந்த கணக்கு அவ்வளவு முக்கியமானது. ஏன்னா அல்லாஹ் எல்லாவற்றையும் கணக்கோடு தான் படைத்துள்ளான், கணக்கிட்டே படைத்துள்ளான் என்று சொல்லி திருமறை குரான் சொல்லுது. அப்படிப்பட்ட அந்த கணக்கீடின் மூலம் இறைவனை அறிந்து கொள்வதற்காகத்தான் நாம் இந்த வெளிப்பாடு. நீங்க பாத்தீங்கன்னா முதல் எடுத்தோன்னு என்ன சொல்லுவாங்க இந்து மதத்துல, இந்து மதத்திலையும் இந்த கணக்கீடுதல், எந்த மதமா இருந்தாலும் இறைவன் ஒருவன் தான், அவனுடைய கணக்கீடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதன் மூலம் நாம் இறைவனை குறித்து கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளலாம்ன்றதுக்காக அந்த கணக்கீடுகள் முதல் எடுத்தோன்னே இந்து மதத்துல கணக்குனாலே பொதுவா 1ல ஆரம்பிச்சு 9ல சொல்லுவாங்க. அதுதான் அந்த 1ங்கிறதே இந்து மதத்துல யாரை சொல்லுவாங்க, முதல் எடுத்தோடனே யாரை கும்பிடுவாங்க, பிள்ளையாரை கும்பிடுவாங்க. அதுதான் அந்த 1 என்ற இலக்கத்தின் வெளிப்பாடு. அதுதான் தொடக்கம். தொடக்கம் என்றதன் வெளிப்பாடு அதுதான். கடைசியில வரக்கூடியது என்னது, 9. 9ங்கிறதன் வெளிப்பாடு முருகன். நீங்க 9ஆம் இலக்கத்தின் அதிபதியாக நீங்க பார்க்கணும்னு சொன்னா செவ்வாய். செவ்வாய்க்கான அதிபதி முருகப்பெருமான். அந்த 9 என்பது முருகப்பெருமானை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம். ஏன்னா முருகப்பெருமான் தான் போர்களின் தெய்வம். 9 என்பது போரை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அந்த 1 என்ற பிள்ளையாரும் 1 1 முருகனும் தான் இந்த பிரபஞ்ச இயக்கங்கள் எல்லாமே நடக்கிறதுக்குள்ள அறிகுறிகள். இதுக்குள்ளதான் இந்த என்ன நடந்தாலும் இருக்கும். ஆனா இதையும் தாண்டி ஒன்று இருக்கு. இதெல்லாம் தோற்றமாகிறதுக்கு, இந்த 1 9 வரைக்கும் தோற்றமாகிறதுக்கு என்ன காரணம்? அதுதான் பூஜ்ஜியம். அதுதான் இந்தியர்கள் கண்டுபிடித்தார்கள் என்று சொல்வார்கள். அந்த பூஜ்ஜியம் என்ற இலக்கத்தை இந்தியர்கள் கண்டுபிடித்தாருன்னு சொல்றதுக்கு அதுதான் காரணம். அந்த பூஜ்ஜியத்திலிருந்து தான் இவையெல்லாம் உருவாகுது. எந்த கோடி கோடான இலக்கமாக இருந்தாலும் இந்த இதுக்குள்ள வந்துடும். இந்த 1 to 9 இந்த 0 இந்த இதை சேர்த்து மாற்றி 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 அளவிட முடியாத அளவு போகும். அப்படியும் முடிக்க முடியாத அளவு ஓடும். அந்த ஜீரோவிலிருந்து அந்த ஜீரோ என்று சொல்லப்படுறது தான் என்னது? சக்தின்னு இந்து மதம் சொல்லுது. ஜீரோ என்று சொல்லப்படக்கூடிய அந்த முட்டை, முட்டைன்னா என்ன? ஒரு கரு. அந்த கரு தான் இந்த 1 to 9 உருவாக காரணம். அதனாலதான் அந்த ஜீரோங்கிறது தாயா குறிக்கப்படுது, பிள்ளையார் தோன்றியதாக குறிக்கப்படுகிறது. சக்தியிடமிருந்து பிள்ளையார் தோன்றாரு அப்படின்னு சொல்லி. அதே போல அதுக்கு ஜீரோங்கிற அந்த சக்திக்கு முன்னாடி என்ன இருக்கும்? சிவம். சிவனேன்னு இருந்தேன்னா பேசாம இருக்கிறது. அதுக்கு புத்த மதம் சொல்லக்கூடிய பேரு சூனியம், இந்து மதம் சொல்லக்கூடிய பேரு அனாதி. அதனால அனாதினா அதுக்கு எப்படி சொல்லணும்னா இல்லாது, அனாதி, எப்பவுமே அந்த எப்பன்றே சொல்ல முடியாத ஒரு தன்மைக்கு பேர் தான் அனாதி. அந்த அனாதி அதான் ஒவ்வொரு மதங்கள் ஒவ்வொரு பேர் கொண்டு அழைக்கின்றன. அதுதான் பைபிளில் சொல்ல, அனாதி தேவனே உமக்கு அடைக்கலம், உமது நித்திய கரங்களே எமக்கு ஆதாரம். அதுலதான் மனிதன் தோன்றின இடம்னு சொன்னா அந்த அனாதியில தான் மனிதன் தோன்றியிருக்கான்னு சொல்லி இந்து மத சைவமே சொல்லுது. அனாதியாய் இருப்பான் மனுஷன்னா அவன் அந்த ஒரு எல்லாத்தையும் விட்டு எப்படின்னே சொல்ல முடியாத அந்த அதைத்தான் புத்த மதம் சூன்யம் என்ற ஒரு கோட்பாடை சொல்லுது. அதனால சிவனேன்னு இருக்கிறேன்னு சொன்னா அந்த ஒன்றுமே அற்ற தன்மை. அதனால சிவன் சுடுகாட்டில் உட்காந்துருக்க எல்லாத்தையும் எரிச்சு அந்த ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடியதன் வெளிப்பாடு தான் சிவம். அதைத்தான் இந்து மதத்தில் இந்த காட்சிப்படுத்தலா சொல்லப்படுது. இந்த சிவம் என்ற அனாதி, சக்தி என்ற அந்த பூஜ்ஜியம், பிள்ளையார் என்ற 1 தொடங்கி 9 என்ற முருகன் வரைக்கும். சிவன் கோயில பார்த்தீங்கன்னாலே இந்த எண்களின் அமைப்பு தெரிஞ்சிடும். வாசல்ல பிள்ளையார் இருப்பாரு தொடக்கத்துல, இந்த பக்கம் வெளியே வர்ற வாசல்ல முருகன் இருப்பாரு. உள்ள போனீங்கன்னா மூலஸ்தானத்துல சிவபெருமான் இருப்பாரு, இங்கிட்டு அம்பாள் இருப்பாங்க. சிவபெருமான் கல்ல அருவம் உருவம் அருவுருவம் என்ற 3 கோட்பாடின்படி அமைக்கப்பட்டிருவாங்க. திருமறை குரானும் அதைத்தான் சொல்லுது. அல்லாஹ் தன் கரங்களை கொண்டே ஆதாமை உண்டாக்கினான், தன்னுடைய மூச்சு காற்றை ஊதி அவருக்கு உயிரை கொடுத்தான். இறுதி நாள்ல அல்லாஹ் பொருந்தி கொள்கிற நேரத்தில் அல்லாஹ்வை பார்ப்பார்கள் கொஞ்சம் பேருன்னு சொல்லி திருமறை குரான்ல இருக்கு. இப்படி எல்லாமே இறைவனுக்கு உருவம் இருக்கு, ஆனா நம்ம காண முடியாது. அதுதான் மோசேயும் இறைவனே உங்களை காணணும்னு சொல்லும்போது அந்த பாறை வெடிக்க, அந்த பாறையை பார்த்தா என்ன பார்க்கலாம்னு தான் சொல்றாரு. கடவுள் என்ன பார்க்க முடியாதுன்னு சொல்றாரு. அந்த மலையை பாரு, அதை நீ பார்த்துட்டீங்கன்னா நீ என்ன பார்த்துக்கிடுவேன்னு. அப்படிப்பட்ட அந்த இறைவனுக்கு உருவம் இருக்கிறது. இந்த 3 சேர்ந்தது தான் அந்த சிவலிங்க தத்துவம். இதெல்லாம் 3 மதங்களும் உண்மைப்படுத்தக்கூடியது. அந்த சிவலிங்கம் சொன்னா இந்து மதத்துல தான் இருக்கும் அப்படின்னு இல்லை. இஸ்ரேலான கிறிஸ்தவ மதத்துக்கு தோற்றமான யூத மதத்திலேயே நடுகல்லை வைத்து வழிபட்டார், அதுக்கு பானபலி தவணபலி கொடுத்தாருன்னு பழைய ஏற்பாட்டில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. காபாவில் இன்னைக்கு இருக்கிறதும் ஒரு கல் தான். எல்லாமே அந்த சிவலிங்கத்தின் வெளிப்பாடு தான். இதெல்லாமே இந்த மூன்று மடங்களும் ஒன்றுபடுத்தி நிற்கின்றன. இதை எண் வடிவில் விளக்குவதுதான், எண்களின் இலக்கத்தின் வடிவில் விளக்குவதுதான் இந்த பதிவின் நோக்கம். இப்படி அந்த எண்களின் மூலம் இறைவனின் வெளிப்பாடு நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். எப்படி இந்த சூனியம் என்ற ஒன்றுமில்லாத தன்மையிலிருந்து தான் மனிதனை உண்டாக்கினேன்னு நல்லா சொல்றான். அப்படி சொல்றான், நான் நீங்கள் ஏதுமற்ற நிலையில் இருந்து உங்களை நான் உண்டாக்கினேன் என்று சொல்றான். அதைத்தான் அனாதி என்று சொல்ற இந்து மதம். நீங்கள் ஏதுமற்ற என்று சொல்றது புத்த மதம் சூனியம் என்று சொல்ற அந்த அனாதி நிலையில உள்ளதுதான் அது. அதற்கு அடுத்து பூஜ்ஜியம். இந்த பூஜ்ஜியம் என்பது சக்தியை கொடுக்கக்கூடியது. அதுதான் தோற்றத்துக்கான எல்லா காரணமா இந்து மதம் சொல்லுது. அதுல இருந்து பிள்ளையார் தொடங்குறாரு. தொடக்கம்னா பிள்ளையாருன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். 1 என்ற இலக்கம், 9ங்கிறது முருகன். இதன் அடிப்படையில் தான் எந்த கணக்கிடுதல் என்றாலும் எல்லா இறைவனின் படைப்புகள் வெளிப்பாடுகள் எல்லாமே இதன் அடிப்படையில் தான் இருக்கின்றன. இதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த இவை அனைத்தும் கணக்கீடுகளை யார் செய்கிறா? மனிதன் தான் செய்கிறான் கணக்கீடுகளை. ஒவ்வொரு கணக்குகளையும் யார் செய்கிறா? மனிதன் தான் செய்கிறான். அதனால தான் இந்த கணக்கீடுகள் அனைத்தும் அனாதி தொடங்கி அந்த 9 என்ற இலக்கம் வரைக்கும், அதைத்தான் அனாதி தொடங்கி அந்த 9 என்ற இலக்கம் வரைக்கும் உங்களுக்குள்ளதான் இருக்கு அந்த நிலைகள். அதை கணக்கிடுறது யாரு? நீங்க தான், மனிதன் தான். அதனாலதான் நடராஜர் தத்துவமே அதுதான். நடராஜர் கோயிலுடைய தத்துவம் இந்த இயக்கங்களை அவர் இயக்குறாரு சொல்லி தான் அதில் அவர் பேர் நடமாடக்கூடிய ராஜா, இயங்கக்கூடிய இறைவன் அர்த்தம் நடராஜா அப்படின்னு சொல்றது. அதனாலதான் அவர் நடனம் ஆடுறார் அப்படின்னு சொல்றது. இந்த உலக இயக்கத்துக்கு எல்லாத்துக்குமே காரணமாய் இந்த அனாதி தொடங்கி அந்த பிரம்மம் வரை. பிரம்மம்னா எல்லாம் உண்டு, அனாதின்னா ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு கிடைப்பட்டதுதான் எல்லாம். எல்லாம் நிறைஞ்சிருக்கிறது பேர் பிரம்மம். ஒண்ணுமே இல்லாம இருக்க பேர் அனாதி. புத்தர் அனாதி வழியாக மதங்களை இறைவனை தேடினாரு. ஆதிசங்கரர் பிரம்மத்தின் வழி கொண்டு இறைவனை தேடினார். இதுதான் வித்தியாசம். இந்த ரெண்டையும் உள்ளடக்கியவன் தான் மனிதன். அதனுடைய வெளிப்பாடை தான் சிதம்பரம் கோயில். சிதம்பரம் இறைவன் நடனமாடக்கூடியதனுடைய தத்துவமே ஒரு வளையம் இருக்கும் அவரை சுத்தி. அதனுடைய இந்த தாத்பரியத்தில் தான் அது அமைக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு எல்லா மதங்களும் இந்த எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் என்று சொல்வதற்கு காரணமான விஷயம் இதுதான். இதை அறிந்து நாம் அனைவரும் ஒரே இறைவனின் பல்வேறு வழிகளை பின்பற்றக்கூடிய கூட்டம் என்று ஒற்றுமையாக இருக்க சொல்லி இறைவன் திருமறை குரான்ல சொல்லியிருக்கான். அதன்படி உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவனே ஆவான் என்று திருமறை குரான் சொன்னபடி நாம் அனைவரும் இந்த மறைபொருள் உண்மையை உணர்ந்து இறைவனின் வெளிப்பாடு இதில் இருக்கிறது என்பதை அறிந்து நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க அந்த எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.